வணக்கம் நண்பர்களே. எழுபத்தி நாலு வயது கிழவன் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி இந்த கூலி படத்தை எப்படி வந்து காலி பண்ணலாம் அப்படின்னு ஒரு கூட்டம், சட்டை போட்ட கூட்டம் ரூம் போட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க இல்லைங்களா? ஆனா எழுபத்தி நான்கு வயது ஒரு சிறந்த மனிதன் இன்னைக்கு நினைச்சா பிரைம் மினிஸ்டர் பேச முடியும், இன்னைக்கு நினைச்சா ஒரு சீஃப் மினிஸ்டர்கிட்ட கனெக்ட் பண்ணி பேச முடியும், இந்தியாவில் இருக்க எந்த வித பெரிய தலைவர்கள் கூட கூட அப்படின்றது கூட பேச முடியும். அப்படின்னா அந்த மனிதன் எப்படிப்பட்ட ஒரு செல்வாக்கான ஒரு மனிதனாக இருக்க முடியும், எந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதனாக இருக்க முடியும். ஒரு கண்டக்டர்ல தன்னுடைய வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணி இந்த அளவுக்கு ஒரு உயரத்துக்கு ஒரு மனிதன் வந்திருக்காரு அப்படின்னா அது ஜஸ்ட் ஒரு லக் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் மட்டுமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் முழுமையா கிடையாது அப்படிங்கிறத புத்திசாலியான நீங்க கண்டிப்பா ஒத்துக்குவீங்க. அதனாலதான் நாங்க எமோ கேர்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மனிதன் இந்த அளவுக்கு பெருசா சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி ஆராய்ந்த பொழுது அவர்கிட்ட இருந்த ஒரு ஐம்பது நல்ல விஷயங்களை நாங்க கண்டுபிடிச்சோம். இந்த ஐம்பது வெற்றி சூத்திரங்களை நாங்க ஒவ்வொரு நாளும் கொடுக்க போறோம். இந்த வெற்றி சூத்திரங்களை சிவாஜிராவ் கெய்க்வாட் ஃபாலோ பண்ணதுனால சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆயிட்டார். அதே மாதிரி நாமும் நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஐம்பது வெற்றி சூத்திரங்களை பின்பற்றினால் நாமும் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. நாம இந்த வெற்றி சூத்திரங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போமா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வெற்றி சூத்திரங்கள் ஒவ்வொன்றையும் பாருங்க. வாழ்க்கையில நீங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இது Seethalakshmi Sivakumar, psychologist from Emocare.